அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் பாகம் 15. சொர்க்கத்திலிருந்து ஆதம் ஹவ்வா என்ற இருவரும் வெளியேற்றப்பட்டார்கள். இதிலேயே ஏராளமான குழப்பங்களை வரலாறு எழுத வந்தவர்களும் தப்சீர் எழுதினவர்களும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அவைகளெல்லாம் தூக்கி தூரமாக எறிந்துவிட்டு அல்லாஹ் சொல்வதை மட்டும் நாம் ஏற்றுக்கொண்டு அதன்படி நம்புவோம், அதை நம்புவோம் முழுமையாக. இதில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவ் இருவரையும் அங்கிருந்து சைத்தான் அப்புறப்படுத்தினான். எப்படி அப்புறப்படுத்தினான்? அவர்கள் இருந்த உயர்ந்த நிலையில் இருந்தார்கள். அந்த சொர்க்கத்தில் மிக உயர்ந்த நிலையில் இருந்தார்கள் இல்லையா, அவர்களை அங்கிருந்து வெளியேற்றினான். அதற்காக இறைவன், இறங்குங்கள், உங்களில் சிலர் சிலருக்கு எதிரிகள், உங்களுக்கு பூமியில் குறிப்பிட்ட காலம் வரை வாழ்விடமும் வசதியும் உள்ளது என்றும் நாம் கூறினோம். அப்போது வெளியேற்றப்படும் பொழுது சொர்க்கத்திலிருந்து அவங்க ரெண்டு பேரும் மனிதர்கள் என்ன தவறு செஞ்சிட்டாங்க சைத்தானுடைய வழிகேட்டால். அதனால் என்ன பண்ணுறாங்க, அல்லாஹ் அங்கிருந்து அவங்கள வெளியேற்றுறான். அதுபோல் அந்த வெளியேற்றுவதற்கு முன்னால் இது 36வது வசனம். அடுத்து 37வது வசனத்தில் பாவ மன்னிப்புக்குரிய உடனடியாக என்ன, அவர்கள் இருவரும் பாவ மன்னிப்பிற்குரிய சில வார்த்தைகளை தமது இறைவனிடமிருந்து அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். எனவே அவர்களை இறைவன் மன்னித்தான். அவன் மன்னிப்பை ஏற்பவன் நிகரற்ற அன்புடையவன். மேலும் இங்கிருந்து அனைவரும் இறங்கி விடுங்கள். மன்னிச்சிட்டோம் அதெல்லாம் ஓகே, ஆனால் இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாது. இனிமேல் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் ஆம்பளைங்கிறதையும் அவங்க பொம்பளைங்கிறதையும் உணர்ந்துட்டீங்க. ரெண்டு பேரும் ஒன்று சேரணும், குடும்ப வாழ்க்கை ஆரம்பிக்கணும். இதுக்கு சரியான இடம் நீங்கள் பூமி தான், ஆல்ரெடி அங்கே படைக்கப்பட்டு இருக்குது அப்படிங்கிறது நினைவுபடுத்தும் விதமாக இங்கிருந்து அனைவரும் இறங்கி விடுங்க. அனைவரும் என்றால் யார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான் அங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கு துணையாக படைக்கப்பட்டு ஹவ்வா இருக்கிறாங்க. அனைவரும் இறங்குங்கள்னா யார்? அவர்கள் மூலமாக ஒரு சந்ததியை படைக்க போகிறனால அதையெல்லாம் அவங்கக்கிட்ட தானே இருக்குது. எனவே தான் அனைவரும் இறங்கி விடுங்கள், என்னிடம் இருந்து உங்களுக்கு நேர்வழி வரும்போது எனது அந்த நேர்வழியை பின்பற்றுபவருக்கு எந்த அச்சமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்று கூறினோம் என்று 2வது அத்தியாயம் 36, 37, 38 ஆகிய வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் இங்கிருந்து இறங்கிவிடுங்கள், உங்களில் ஒருவர் மற்றவருக்கு பகைவர்களாக ஆவீர்கள், உங்களுக்கு பூமியில் குறிப்பிட்ட காலம் வரை தங்குமிடமும் வசதியும் உள்ளன என்றும் இறைவன் கூறினான் என்று 7வது அத்தியாயம் 24வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இருவரும் ஒட்டுமொத்தமாக இங்கிருந்து இறங்குங்கள், உங்களில் சிலருக்கு சிலர் பகைவர்களாக இருப்பீர்கள், என்னிடம் இருந்து உங்களுக்கு நேர்வழி வரும், அப்போது எனது நேர்வழியை பின்பற்றுவோர் வழி தவற மாட்டார் என்றும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 20வது அத்தியாயம் 123வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான்.